யார் இந்த உலகத்தை முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம். இது திருவிளையாடல் திரைப்படத்தில் வரும் வசனமாகும். பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் நடந்த உலக போட்டி நமக்கு நன்றாகவே தெரியும். இது நம் வாழ்க்கைக்கான ஒரு ஆழமான ரகசியம். நமது உடலே அண்ட சராசரத்தின் மையம். சிவனும் சக்தியும் நம் உள்ளே தான் இருக்கிறார்கள். ஆம், நம் உடலுக்குள் 7 சக்தி மையங்கள், அதாவது சக்கரங்கள் உள்ளன. சக்தி விழிப்படையும் பொழுது இந்த சக்கரங்கள் செயல்படத் தொடங்கும். இதுதான் பிள்ளையார். ஆம், சக்தியின் இயக்கத்தால் கிடைக்கும் ஞானத்தின் வடிவமே பிள்ளையார். இந்த ஞானம் கிடைத்தால் நாம் பேரொளியை காணலாம். வெளி உலகை சுற்றித் திரிய வேண்டியதில்லை. எல்லா ஆனந்தமும் கிடைக்கும். அந்த பேரொளியை நம் உள்ளேயே காணலாம். அந்த வடிவம்தான் அணுவிற்கு அணுவாய் இருக்கும் சிவபெருமானின் உண்மையான பேரொளி. அந்த பேரொளியின் வடிவமே முருகன். ஆம், சிவபெருமானின் உண்மையான பேரொளியாக இருக்கும் அந்த முருகனை காணலாம். உண்மையான பிரபஞ்ச பேரொளி என்பது வெளியில் இல்லை, அது நம் உள்ளே தான் இருக்கிறது. சக்தியின் மூலம் பிள்ளையார் என்ற ஞானம் பெற்று சிவனின் மூலம் கிடைத்த முருகனின் ஒளியை உணர்வதே இந்த திருவிளையாடலின் உச்சம். ஓம் நம சிவாய.